உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இன்றைய காணொலியை நம்ம பார்க்க இருப்பது, நாம் தமிழர் கட்சி கண்களில் வந்து கருப்பு துணியை கட்டிக்கொண்டு மருதையார், பெரம்பலூர் மாவட்டத்தில் மருதையார் வந்து சீரமைக்க கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளனர். சரி, இந்த மருதையார் ஆறு பற்றி நம்ம இன்றைக்கி வந்து இந்த காணொலியில் பார்ப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மருதையாறு வந்து பெரம்பலூர் மாவட்டத்தில் பச்சை மலையிலேருந்து உருவாகுது. இந்த பச்சை மலையிலேருந்து அதுக்கு பக்கத்தில் கீழ்கணவாய், செல்லியம்பாளையம் போன்ற பகுதியிலேருந்து இருக்கக்கூடிய கிளை ஆறுகளை தன்னதாக்கி கொண்டு இது வந்து இந்த மருதையாறு வந்து ஒரு இதனுடைய கிளை ஓடைகள் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, உப்பு ஓடைன்னு சொல்லுவாங்க, மூங்கில் ஓடைன்னு சொல்லுவாங்க. இது எல்லாம் வந்து இந்த அரியலூர் மாவட்டத்துக்குள்ளே பாசனத்துக்கு மிகவும் முக்கியமான ஓடைகளாக இருக்குது. இது வந்து இந்த ஓடைகள்லேருந்து வெள்ளப்போக்கு மழை காலங்கள் அதிகமாக இருக்கிறதுனால இதில் வந்து இந்த தடுப்பணை கட்டி இந்த தண்ணியை வந்து வீணாகவும் கொண்டு போய் சேர்க்காமல் விவசாயத்திற்கு பாதுகாக்க பயன்பெறும் வகையில் வந்து எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லி ஒரு அணை கட்டணும்னு சொல்லி தமிழ்நாடு அரசு முன்னெடுத்திருக்கு. இந்த அணை வந்து 2014 கட்ட ஆரம்பித்து இந்த இன்னும் அது வந்து ஒரு 67 68 ஏக்கர் நிலங்களை வந்து கையகப்படுத்தி ஒரு 120 கோடியில் வந்து செலவு செஞ்சு கட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பணியை வந்து துரிதமாக நிறைவடையாமலும் மருதையாறை வந்து அது ஆறாக இல்லாமல் அதனுள்ள கருவேலி மரங்கள் அதிகமாக முளைக்கப்பட்டு அது ஒரு பயனற்ற நிலையில் இருக்குது. மேலும் வந்து இதனுடைய பாசன வாய்க்கால்களும் கிளை ஓடைகளையும் வந்து பராமரிக்காமல் அப்படி விட்டுருக்காங்க. மேலும் இன்னொன்று என்ன சொல்கிறாங்க இன்னும் என்ன அப்படின்னா, கழிவுநீர்கள் வந்து பாதாள சாக்கடையெல்லாம் வந்து அப்படியே சுத்திகரிக்கப்படாமல் அப்படி வந்து நேராக கலத்து வர்றாங்கன்னு சொல்லி மக்கள் வந்து அதிகப்படியான முறையில் வந்து இங்கே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் தமிழ்நாடு அரசு முன்னின்று நீர்வளத்துறையை வந்து ஒன்று ஒதுக்கி வச்சுருக்காங்க. அந்த நீர்வளத்துறையிலேருந்து இது கவனத்தில் கொண்டு சென்று இதை வந்து சரி செய்யணும்னு வந்து நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மனு வந்து மாவட்ட ஆட்சியரிடத்தில் அளித்துள்ளனர். நாம் தமிழர் கட்சி எப்பொழுதும் வந்து ஒரு மக்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கும். தேர்தல் அரசியல் ஒரு நாளும் அது செய்யாது. வாழ்க தமிழ், வளர நாம் தமிழ்.